வணக்கம் நண்பர்களே, அட்டாமினுடைய ப்ரெசன்டேஷனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இவர் தான் நம்ம CEO ஹேன்கில் பார்க். இவருடைய தாரக மந்திரம், அதாவது அட்டாமினுடைய தாரக மந்திரம் அப்சல்யூட் குவாலிட்டி, அப்சல்யூட் ப்ரைஸ். அதாவது குவாலிட்டி சூப்பராக இருக்கும், கம்மியான விலையில் கொடுக்கறது தான் இவரோட ஆசை. அதுக்கு தகுந்த மாதிரியான கம்பெனி இவர் வளர்த்தி சூப்பராக கொண்டு வந்துட்டுருக்காரு. இந்த கம்பெனியை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். இது ஒரு குளோபல் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொரியாவில் ஆரம்பித்தது, அதுக்கப்புறம் யூஎஸ்ஏக்கு போய் இன்றைக்கி 14 கண்ட்ரியில் ஆப்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்தியாவுக்குள்ளே இப்போ 2020 நம்ம உள்ள கொண்டு வராங்க. ஓகே, நம்மளுடைய அல்டிமேட் மோட்டிவ் என்ன? எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த ஜாப் எதுக்காக? பணம் அப்படின்னு, பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம், சரிங்களா? இதுலேயும் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே ரொம்ப இன்னும் கொஞ்சம் அதிகமான உற்சாகம் கிடைக்கும். ஏன்னா இதில் வந்துட்டு சலுகைகள் அதிகம், சரிங்களா? அந்த மாதிரியான விஷயம்தான் நம்மளோட அட்டாமி பிஸ்னஸ் பிளான்லேயும் உண்டு, சரிங்களா? இப்போ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஈக்குவலன் டு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். ஓகேங்க, கொரியன் கவர்மெண்ட்டு நம்ம கம்பெனியில் one of the share holder, அதாவது 70% ஷேர் ஹோல்டர்னே வச்சுக்கோங்களேன், சரிங்களா? இந்த கம்பெனியில் நம்ம இணைஞ்சு நம்ம வேலை செய்யும்போது 6 மாதத்துலேருந்து 1 இயர்க்குள்ளே நம்ம மினிமம் ஒரு 50,000த்துலேருந்து 50,000க்கு மேலே நம்ம கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். அதுக்கப்புறம் 3லேருந்து 5 வருஷத்தில் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆயிடலாம். கவர்மெண்ட் ஜாப்னா கூட நீங்கள் 30 வருஷமாவது குறைஞ்ச வேலை செய்யணும், சரிங்களா? ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் செட்டில்மெண்ட் ஆகி நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆயிடலாம். அதுதான் இந்த கம்பெனியோட சூப்பரான விஷயம். வாங்க எப்படி என்னங்கிறத பார்ப்போம். ஓகேங்க, இப்போ இதுதான் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஹப். அதாவது நம்ம ப்ராடக்ட் எங்கே தயாரிக்கிறோம்? கோல்மாருங்கிற இண்டஸ்ட்ரியில் தான் தயாரிக்கிறோம். இதுக்கு கேரி அப்படிங்கிற அட்டாமிக் எனர்ஜி ரிசர்ச் இதுதான் வந்துட்டு இவங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க. இங்கே தான் ஃபார்முலாஸ் கண்டுபிடிச்சி கோல்மாருங்கிற இண்டஸ்ட்ரியில் தயாரித்து நம்ம அட்டாமி மூலிமா வெளியே சேல் பண்ணுறோம், அதாவது மார்க்கெட் பண்ணுறோம். இதுதான், ஓகேங்களா? இந்த இதில் பார்த்தீங்கன்னா கேரி அப்படிங்கிறதுல நம்ம வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் ரிசர்ச் சென்டர் இருக்குது, சரிங்களா? அதாவது நாசாக்கு அப்புறமே நம்மளது தான் செகண்ட் லார்ஜஸ்ட் ரிசர்ச் சென்டரு. இதில் 11 லெபார்ட்ரி இருக்குது, 4000 சயின்டிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க, 1500 PhD scholars இருக்காங்க, 25,000 ரிசர்ச் பேஸ்டு ஃபார்முலா தயாரிச்சிருக்காங்க இந்த கையறிங்கிற இண்டஸ்ட்ரி மூலிமா, சரிங்களா? ப்ளஸ் 120 ப்ளஸ் பேட்டன்ட் ப்ராடக்ட் இருக்குது, சரிங்களா? இத்தனை விஷயம் சேர்ந்தது தான் இந்த அட்டாமி அப்படிங்கிறது. இந்த அட்டாமி அப்படிங்கிறது கொரியன் கவர்மெண்ட்டோட 70% ஷேர் ஹோல்டர், சரிங்களா? அவங்க கொரியன் கவர்மெண்ட் வந்து ஷேர் ஹோல்டராக இருக்காங்க 70%. இந்த கோல்மார் அப்படிங்கிறது வந்துட்டு கொரியன் கவர்மெண்ட்டோட இந்த ப்ராடக்ட் தயாரிக்கிற இண்டஸ்ட்ரி, ஓகேங்களா? இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகேங்க. இந்த கோல்மார் வந்துட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய மேஜர் MLM company, அதாவது டைரக்ட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனிஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த கோல்மார் தான் இன்க்ரீடியன்ட் சப்ளை பண்ணுறாங்க. ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து இன்க்ரீடியன்ட் சப்ளை பண்ணுறாங்க, ஓகேங்களா? அப்படிப்பட்ட பெரிய ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனத்தில் தான் நம்ம இன்றைக்கி வேலை செய்ய போகிறோம், சரிங்களா? ஓகேங்க. இப்போ நீங்கள் போயிட்டு கூகுள் சர்ச் பண்ணுங்கள், டாப் MLM இன் ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கம்பெனி தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது, சரிங்களா? இதுதான் வந்து நம்ம கம்பெனி வந்து முதல் இடத்துல ஜப்பானில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏஷியாவில் 10th பிளேஸில் இருக்குது. இப்போ நம்ம கண்ட்ரி வந்து இன்றைக்கி வளர்ந்து வர கம்பெனி, ஓகேங்களா? நாளைக்கு எல்லாத்தையுமே ஓவர்டேக் பண்ணி நம்பர் 1 வரதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இதனுடைய பிஸ்னஸ் பிளான் அந்த மாதிரியான விஷயம், சரிங்களா? அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம், ஓகேங்களா? இப்போது கம்பெனியில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது, ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, காஸ்மெட்டிக்ஸ் இருக்குது, டென்டல் பர்சனல் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 400 ப்ராடக்ட்டுக்கு மேலே நம்ம கம்பெனியில் இருக்குது. அது போக 20,000 ப்ராடக்ட் வந்துட்டு இன்னும் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்துடும். எல்லாமே பேட்டன் ரைட் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லலாம், சரிங்களா? ஓகேங்க. இது வந்து beauty and skin care products. நான் ப்ராடக்ட்டை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக போக போகிறதில்ல, ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ மட்டும்தான் கொடுக்க போகிறேன், சரிங்களா? இது health care products, personal care products, tooth brush, tooth paste, shampoo, இந்த மாதிரியான விஷயங்கள், சரிங்களா? டெய்லி யூசேஜ் ப்ராடக்ட்ஸு, அதாவது வந்துட்டு குக்கரு, டிட்டர்ஜென்ட்டு, துணி துவைக்கிறது, fabric detergent, liquid detergent, coffee, நம்மளோட ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் மென்ஸுக்கு தனியாக, ஃபீமேல்ஸுக்கு தனியாக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது அட்டாமியோட ப்ராடக்டை யூஸ் பண்ணி அவங்க கொடுத்த டெஸ்டிமோனியல், அதாவது ரிசல்ட், ஓகேங்களா? இவ்வளோ நாளுக்குள்ளே இவ்வளோ ரிசல்ட் கிடைக்குது. இதை தவிர நம்ம கம்பெனியில் வந்துட்டு மணி பேக் கேரண்டியும் கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு ப்ராடக்ட் வந்து எந்த ரிசல்ட்டுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் இது பண்ணும்போது, ஃபைல் பண்ணும்போது உங்களுக்கு மணி பேக் கேரண்டியும் கொடுக்குறாங்க. இது வேறு எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த கம்பெனிலுமே இது கிடையாது. நம்ம கம்பெனியில் இதுக்குண்டான இது உண்டு, சாத்தியம் உண்டு, ஓகேங்க. இதை வந்து இந்தியாவில் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு உண்டான இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அட்டாமிங்கிற நிறுவனம். அதனுடைய சர்டிஃபிகேட் தான் இது, ஓகேங்க. இப்போ நம்ம இந்த பிஸ்னஸ் பிளான் பற்றி பார்ப்போம், சரிங்களா? இந்த பிஸ்னஸ் பிளான் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அட்டாமி பொறுத்தளவு நம்ம எப்படி சம்பாதிக்கணும், சம்பாதிக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா?
நம்ம வந்து ஒரு டாப்பஸ்ட் கம்பெனியில் தான் நம்ம இந்த வேர்ல்டில் தான் நம்ம இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தில் தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். ஓகேங்க. ஏன் இது டாப்பஸ்ட்டு நிறுவனம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, மற்ற பிளானுக்கும் நம்ம பிளானுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. அதாவது மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிரமிட் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. அதாவது முதல்ல உள்ளே போகிறவங்க அதிகமாக சம்பாதிப்பாங்க, பின்னாடி வரவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அதிகமாக சம்பாதிக்க முடியாது. ஏன்னா அவங்களோட பிளான் ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரியான விஷயமா இருக்கும். ஒருத்தர் கீழே 1000 பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க அதிகமாக சம்பாதிப்பாங்க, 100 பேர் இருக்கும்போது அவங்க கம்மியாக தான் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நம்மளோட பிளானை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இல்லாமல், அதாவது மேக்ஸிமமே பார்த்திங்கன்னா $1400 தான் நம்ம இதில் சம்பாதிக்க முடியும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபாய் தான் நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதுக்கு மேலே நம்மளோட இந்த இதில் சம்பாதிக்க முடியாது. அதாவது பைனரி பிளானில் சொல்கிறேன். சரிங்களா? இந்த பைனரி பிளான் என்னங்கிறத நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். இது போக நமக்கு வந்துட்டு டிஃப்ரென்ஸ் பிளான் இருக்குது. சரிங்களா? அதாவது வந்துட்டு ஈக்குவலாக டிவைட் பண்ணி கொடுக்கக்கூடிய டிவைடிங் ஷேர் அந்த பிளான் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்ப்போம். அதில் இன்னும் அதிகமாகவே சம்பாதிக்க முடியும். ஓகேங்க. இதுதான் நம்ம மற்ற கம்பெனிக்கும் நம்ம கம்பெனிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஓகேங்க. நம்மளது ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் தாங்க. சரிங்களா? ஃப்ரீயாகவே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்க. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் 10,000 பிவிக்கு ப்ராடக்ட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். ஓகே, பிவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் வேல்யூன்னு சொல்லுவோம். சரிங்களா? இதில் ஒரு பிவி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 16 பைசாலேருந்து 20 பைசா வரும் இந்திய ரூபாய்க்கு. சரிங்களா? அதாவது ஏவரேஜாக நீங்கள் 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபா ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் வந்து நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த 1500 ரூபாய்க்கு நீங்கள் ஒட்டுக்கா ப்ராடக்ட் வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஏன்னா மற்றதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு என்ன ஒரு பேக்கேஜாக பர்ச்சேஸ் பண்ண சொல்லுவாங்க. சரிங்களா? இது காம்போ பேக்கேஜ், இந்த பேக்கேஜ், அந்த இந்த மாதிரி நம்ம இதில் வந்துட்டு அந்த மாதிரி பேக்கேஜே எதுவுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் ஒரு 500 ரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்கி வரலாம், ஒரு 400 ரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்கி உள்ளே வரலாம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு டோட்டலாக நீங்கள் வந்துட்டு ஒரு 10,000 பிவி அக்குமுலேட் பண்ணியிருந்தீங்கன்னா போதும். நம்மளது வந்து அக்குமுலேட்டட் பிவி. சரிங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் 1000 பாயிண்ட் வேல்யூ நீங்கள் அதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு 1000 இல்லை அடுத்த மாதம் 1000 பாயிண்ட்டுக்கு உண்டான வேல்யூ பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் சேர்ந்து 10,000 பிவி வரும்போது உங்களுக்கு வந்து பிஸ்னஸ்க்கு உண்டான இது வந்து சாத்தியக்கூறு உங்களுக்கு அமையுது. சரிங்களா? அதாவது வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அதுக்கப்புறம். ஏன்னா அதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் பண்ணும்போது நமக்கு அந்த பாயிண்ட் வேல்யூ நமக்கு ஆட் ஆகுது. நம்ம கீழே நடக்கிற பாயிண்ட் வேல்யூ ஆட் ஆகாது. 10,000 பிவிக்கு மேலே வரும்போது தான் அந்த பாயிண்ட் வேல்யூ ஆட் ஆகும். அப்போ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகேங்க. இதில் வந்து 4 டைப் ஆஃப் இன்கம் இருக்குது.
முதல்ல retail profit, matching bonus, mastership bonus, awards and rewards. Okay, இதில் 4 டைப் ஆஃப் இன்கம். இதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகேங்களா? இந்த கமிஷன் ஷேர் எப்படி நடக்குது, நம்மளுடைய கமிஷன் கம்பெனியினுடைய கமிஷன் ஷேர். ஓகேங்களா? அதாவது மெம்பர்ஸ்க்கு 70% ஷேர் பண்ணுறாங்க, 30% தான் கம்பெனிக்கு போகுது. அதாவது இந்த ப்ராடக்ட் எல்லாமே கொடுத்து 30% தான் அவங்க கம்பெனிக்கு எடுத்துக்கிறாங்க. மீதி 70% வந்து நமக்கு தான் ஷேர் பண்ணுறாங்க, அதாவது நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காக. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர், அதாவது வந்து இந்த ஸ்டாக் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த ஸ்டாக் பாயிண்ட்டுக்கு வந்து 6% அவங்க ஒதுக்கிடுறாங்க. அதுக்கடுத்தது வந்து ஜென்ரல் கமிஷன்ஸ், அதாவது பைனரி இந்த மாதிரியான கமிஷன்ஸ்க்கு வந்துட்டு 44% ஒதுக்குறாங்க. 20% வந்து மாஸ்டர்ஷிப் போனஸ் அப்படிங்கிறது இதுக்கு ஒதுக்குறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ரீட்டைல் போனஸ். ரீட்டைல் போனஸ்னால் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒரு கன்சியூமராக, அதாவது வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு ப்ரஷ்ஷு ஒரு பேஸ்ட்டு நீங்கள் அவங்களுக்கு சேல் பண்ணும்போது உங்களுக்கு 23% 60% வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது. சரிங்களா? அதாவது வந்து அவங்க மெம்பர் இல்லை, அவங்களுக்கு நீங்கள் இந்த ப்ராடக்ட் கொடுத்து யூஸ் பண்ண சொல்கிறீங்க. அந்த மாதிரி நீங்கள் கன்சியூமருக்கு கொடுக்கும்போது 23% 60% உங்களுக்கு ரீட்டைல் போனஸ் உண்டு. ஓகேங்க. அடுத்தது வந்து மேட்சிங் போனஸ். இந்த மேட்சிங் போனஸ் தாங்க சூப்பரான விஷயம். சரிங்களா? ஓகே, இந்த மேட்சிங் போனஸில் நீங்கள் வந்து ஒரு மெம்பர் ஆகிருக்கீங்க. ஓகேங்களா? அதாவது மினிமம் அக்குமுலேட்டட் பிவி ஒரு 10,000 பிவிக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். அப்போ வந்து நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது என்னாகும், உங்களுக்கு லெஃப்டில் ஒரு டீமையும் ரைட்டில் ஒரு டீமையும் நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க. அதாவது லெஃப்டில் ஒருத்தரையும் ரைட்டில் ஒருத்தரையும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. ஓகே, அப்படிங்கும்போது லெஃப்டில் கொண்டு வரவங்கெல்லாம் உங்களுக்கு left side team, right சைடில் இருக்கிறவர் கொண்டு வரவங்க எல்லாமே உங்களுக்கு ரைட் சைட் டீம். ஓகேங்களா? இந்த ரெண்டுக்கும் லெஃப்ட்டு ரைட்டும் உங்களுக்கு வந்துட்டு பிஸ்னஸ் நடக்க நடக்க உங்களுக்கு இந்த மேட்சிங் போனஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே சமயம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ லெஃப்ட் சைடு டோட்டலாக சேர்ந்து உங்களுக்கு ஒரு 5 லட்சம் பிவி இருக்குது, ரைட் சைடில் உங்களுக்கு 3 லட்சம் பிவி தான் இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ 3 லட்சம் பிவிக்கு உண்டான அமௌண்ட் உங்களுக்கு மேட்ச் ஆகி வந்துடும். மீதி இருக்கிற 2 லட்சம் பிவி வந்துட்டு பவர் சைடுன்னு சொல்லுவோம். அந்த 2 லட்சம் பிவி வந்துட்டு உங்களுக்கு கேரி ஃபார்வர்ட் ஆயிரும். சரிங்களா? அதுதான் பவர் சைடு கேரி ஃபார்வர்ட். ஓகேங்க. இந்த மேட்சிங் போனஸ் எப்படி வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இதுக்கு எந்த டைம் லிமிட்டுமே கிடையாதுங்க. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து லெவல், அடுத்து செல் பிவி, அது அக்குமுலேட்டட் பிவி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி. அடுத்து லெஃப்ட் குரூப் பிவி, லெஃப்ட் சைடெல்லாம் சேர்ந்து எவ்வளோ குரூப் பிவி, அதாவது லெஃப்ட் சைடில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து எவ்வளோ பண்ணுறாங்க பிவி அப்படிங்கிறதும், ரைட் சைடில் இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து எவ்வளோ பண்ணுறாங்க பிவி, எவ்வளோ பாயிண்ட் வேல்யூ அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்க முடியும் ஒவ்வொரு லெவல்லையும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட் லெவல், சரிங்களா? நீங்கள் 10,000 பிவி அக்குமுலேட் பண்ணியிருக்கீங்க. அதாவது உதாரணமாக ஒரு 1500 ரூபாய்க்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்க. ஓகேங்களா? அப்போது உங்களுக்கு லெஃப்ட்டில் 3 லட்சம் பிவியும் ரைட்டில் 3 லட்சம் பிவியும் வரும்போது நீங்கள் அதாவது லெஃப்ட்டில் 45,000 ரூபாய்க்கும் ரைட்டில் 45,000 ரூபாய்க்கும் பர்ச்சேஸ் ஆகிருக்கும் போது உங்களுக்கு 1700 ரூபாய் கமிஷன் கிடைக்குது. சரிங்களா? இது டெய்லி சீலிங். டெய்லி 1700 ரூபாய் நீங்கள் மேக்ஸிமமாக ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்க. இதுவே செகண்ட் லெவலில் இந்த இடத்துல இப்போ நீங்கள் செல்ஃபாக 3 லட்சம் பிவி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. சரிங்களா? அதாவது 45,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு அதே மாதிரி லெஃப்ட்டில் 3 லட்சம் ரைட்டில் 3 லட்சம் பிவி நடக்கும்போது உங்களுக்கு அதே 45,000 ரூபாய் 45,000 ரூபாய்க்கு நடக்கும்போது உங்களுக்கு 5500 ரூபாய் இன்கம் கிடைக்குது. அதாவது செல்ஃப் பிவி அதிகப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கமிஷன் ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? சிம்பிள். மூணாவது லெவல், இப்போ நீங்கள் செல்ஃப் பிவி 7 லட்சம் பிவி பண்ணணும். சரிங்களா? அப்போது லெஃப்டில் 7 லட்சமும் ரைட்டில் 7 லட்சம் பிவியும் வரும்போது உங்களுக்கு 10,000 ரூபா மேட்சிங் போனஸ் கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்து ஃபோர்த் லெவல், லெஃப்டில் 15 லட்சம், சாரி செல்ஃப் பிவி 15 லட்சம், லெஃப்டில் 15 லட்சம் பிவியும் ரைட்டில் 15 லட்சம் பிவியும் வரும்போது உங்களுக்கு 20,000 ரூபா கமிஷன் கிடைக்குது அந்த டைமில். அடுத்தது ஃபிஃப்த் லெவல், நீங்கள் செல்ஃப் பிவி 24 லட்சம் பிவி பண்ணியிருக்கணும். அதாவது ஏவரேஜாக ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். அப்போ லெஃப்ட்டில் 24 லட்சம் ரைட்டில் 24 லட்சம் பிவி குரூப் பிவி உங்கள் டோட்டலாக டீம் மெம்பர்ஸ் சேர்ந்து எல்லாம் டோட்டலாக பண்ணும்போது உங்களுக்கு 27,000 ரூபாய் கமிஷன் கிடைக்குது டெய்லியும். சரிங்களா? டெய்லி டெய்லி இது அக்குமுலேட் ஆக ஆக உங்களுக்கு 27,000 ரூபாய் டெய்லியும் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து சிக்ஸ்த் லெவல், இதுக்கு மேலே நீங்கள் இந்த பிவியை செல்ஃப் பிவியை நீங்கள் அக்குமுலேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது வந்துட்டு இதுக்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? 24 lakhs பிவிங்கிறது தான் நம்மளோட செல்ஃப் பிவிக்கு உண்டான மேக்ஸிமம். அதுக்கு மேலே நீங்கள் அது உங்கள் விருப்பம், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மேக்ஸிமம் 24 lakhs PV இருந்ததுனாலே நம்ம எல்லா இதையுமே இதில் அச்சீவ் பண்ணிடலாம். ஓகேங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ லெஃப்ட்டில் 60 லட்சம் பிவியும் ரைட்டில் 60 லட்சம் பிவியும் வரும்போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு 47,000 ரூபாய் கிடைக்கும். சரிங்களா? இப்போது செவன்த் லெவல், அதே 24 லட்சம் பிவி தான் செல்ஃபுக்கு. லெஃப்ட்டில் 2 கோடி ப்ரீவியும் ரைட்டில் 2 கோடி ப்ரீவியும் டெய்லி நடக்கும்போது உங்களுக்கு டெய்லி 80,000 ரூபா கிடைக்கும். அடுத்து எயித்து லெவல், உங்களுக்கு செல்ஃபாக 24 லட்சம் பிவி தான். அடுத்து லெஃப்ட்டில் 5 கோடி பிவி ரைட்டில் 5 கோடி பிவி நடக்கும்போது உங்களுக்கு டெய்லி 1 லட்சம் கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் நம்ம மேட்சிங் போனஸ். இது சூப்பரான விஷயம். இதை விட ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அது என்னது? Mastership bonus.
இந்த மாஸ்டர்ஷிப் போனஸ்னால் என்ன? ஓகேங்களா, ரொம்ப சிம்பிள். ராயல்ட்டி இன்கம்னு சொல்லலாம். ஒரு தடவை செஞ்ச வேலைக்கு நமக்கு திருப்பி திருப்பி இன்கம் வர்றது தான் ராயல்ட்டி இன்கம். ஓகேங்களா? இதில் வந்து 7 ஸ்டேஜ் வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து sales master, diamond master, Sharon rose master, star master, royal master, crown master, imperial master, இந்த மாதிரி 7 ஸ்டேஜ் இருக்குது இதில். ஓகேங்க. இப்போ நம்ம வந்து மாஸ்டர்ஷிப் போனஸ்க்கு 20% பார்த்தோம் இல்லைங்களா? அந்த 20%ல் ரெண்டாக பிரிக்கிறாங்க, 10% 10% அப்படிங்கிறது. இந்த சேல்ஸ் மாஸ்டருக்கு மட்டும் டோட்டலாக 10% இங்கே வர்றதை அப்படியே பிரித்து கொடுத்துட்றாங்க. சரிங்களா? இந்த சேல்ஸ் மாஸ்டர்னு அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக கம்பெனியில் நடக்கிற டோட்டல் பிவி, இது நம்ம டீமில் நடக்கிற பிவி 10% கிடையாது. டோட்டலாக கம்பெனியில் நடக்கிற 10% சேல்ஸ் மாஸ்டர் அச்சீவ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ஈக்குவலாக பிரித்து கொடுக்குறாங்க. அதுதான் இந்த மாஸ்டர்ஷிப் போனஸோட இதுதான் இந்த கம்பெனியோட இது பார்த்திங்கன்னா, அதாவது அந்த டிஃப்ரென்ஷியல் பிளான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பிரமிட் ஸ்கீம் இல்லாமல் நம்ம இதில் போகிறது தான் வந்துட்டு அச்சீவ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ஈக்குவலாக கிடைக்கும். இந்த இடத்துல நிறையா பேர் நிறையா, அதாவது பிரமிட் ஸ்கீம் இல்லாமல் ஒருத்தரே நிறையா சம்பாதிக்காமல் எல்லாருமே நிறையா சம்பாதிக்கிற மாதிரியான விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து 10% பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம், இந்த மாஸ்டர்ஷிப் போனஸ் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி. ஓகேங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்ன, சேல்ஸ் மாஸ்டர். சரிங்களா? இந்த சேல்ஸ் மாஸ்டருக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஓகே, செல்ஃப் பிவி வந்துட்டு நீங்கள் 7 லட்சம் பிவி பண்ணியிருக்கணும். அதாவது அக்குமுலேட்டர் தான், கொஞ்சம் கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணாலும் போதும். நீங்கள் 7 லட்சம் பிவி அக்குமுலேட் பண்ணியிருக்கணும். அப்ராக்சிமேட்டாக ஒரு 1,20,000 ரூபாய்க்கு நீங்கள் ப்ராடக்ட் வாங்கியிருக்கணும். சரிங்களா? இதுதான். ஓகே. இப்போ இதுக்கு லெஃப்டில் 25 லட்சம் பிவியும் ரைட்டில் 25 லட்சம் பிவி. ஓகேங்களா? இது வந்து அக்குமுலேட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாள் டெய்லி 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 அக்குமுலேட் ஆகிட்டு வரும்போது உங்களுக்கு லெஃப்ட்டில் 25 லட்சம் பிவியும் ரைட்டில் 25 லட்சம் பிவியும் வரும்போது உங்களுக்கு நீங்கள் சேல்ஸ் மாஸ்டர் ரேங்க்குக்கு வரீங்க. ஆனால் ஒரு சின்ன கண்டிஷனோடு வரீங்க. அதாவது இந்த பீரியடில் நீங்கள் வரும்போது 8 டைம் நீங்கள் 5500 ரூபா மினிமம் நீங்கள் கமிஷன் வாங்கியிருக்கணும். அதாவது 1லேருந்து 15க்குள்ளே அல்லது 16லேருந்து 31க்குள்ளே 8 டைம் நீங்கள் 5500 ரூபா கமிஷன் வாங்கியிருக்கணும். அதாவது இது எதுக்காக சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாமே ஒரே நாளில் இன்வெஸ்டராக உள்ள வந்து பர்ச்சேஸ் பண்ணி மேலே வந்துடுவாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஒரு டீமை டெவலப் பண்ணி உள்ளே வரணுங்கிறதுக்காக இந்த கண்டிஷன் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது நமக்கு இப்போ நீங்கள் 1லேருந்து 15க்குள்ளே நீங்கள் வந்துட்டு இப்போ சேல்ஸ் மாஸ்டர் அச்சீவ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு 2 தடவை இந்த கமிஷன் கொடுக்குறாங்க. 1லேருந்து 15க்குள்ளே 1, 16லேருந்து 31க்குள்ளே 1. சரிங்களா? இந்த மாதிரி 2 தடவை கமிஷன் கொடுக்குறாங்க. அந்த கமிஷன் ஒவ்வொரு தடவை நீங்கள் 25 லட்சம் பிவி 25 லட்சம் பிவி பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு இது கிடைக்கும். சரிங்களா? மந்த்லி. ஓகேங்களா? இப்போ 70,000 to 1,40,000 ரூபா வரைக்கும் இதில் நீங்கள் உங்களுக்கு மாதம் மாதம் 2 டைம் வரும். சரிங்களா? ஓகேங்க. ப்ளஸ் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸாக இந்த ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஈவினிங் கிராஃப்ட் ப்ராடக்ட்டு, ஹீமோஹிம் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்க. அடுத்தது டைமண்ட் மாஸ்டர். ஓகேங்களா? இந்த டைமண்ட் மாஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்ஃபாக 15 லட்சம் பிவி பண்ணியிருக்கணும். அதாவது 2,40,000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். சரிங்களா? உங்களுக்கு லெஃப்ட்டில் 2 சேல்ஸ் மாஸ்டர் வந்திருக்கணும், ரைட்டில் 2 சேல்ஸ் மாஸ்டர் வந்துச்சுன்னா நீங்கள் டைமண்ட் மாஸ்டருங்கிற ரேங்கிங்க்கு அப்கிரேட் ஆகிடுறீங்க ஆட்டோமேட்டிக்காக. ஓகேங்களா? அப்போ இந்த ரேங்கிங்க்கு வரும்போது நம்ம மந்த்லி ட்வைஸ் 2,40,000 ரூபாலேருந்து 6 லட்ச ரூபா வரைக்கும் மந்த்லி ட்வைஸ் 2 தடவை நீங்கள் இந்த கமிஷன் வாங்கலாம். ஓகேங்களா? ப்ளஸ் உங்களுக்கு ஒரு ஆப்பிள் இது தராங்க, ஐபேட். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட்ஸும் நமக்கு தராங்க. அடுத்தது Sharon Rose master. Sharon Rose master பார்த்தீங்கன்னா செல்ஃபாக நீங்கள் 24 லட்சம் பிவி பண்ணியிருக்கணும் அக்குமுலேட்டடாக. அதாவது 3,90,000 ரூபாய்க்கு நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். ஒரு அப்ராக்ஸ் தான் இந்தியன் ரூபாய்க்கு. சரிங்களா? இப்போ லெஃப்ட்டில் 2 டைமண்ட் மாஸ்டரும் ரைட்டில் 2 டைமண்ட் மாஸ்டரும் வந்துட்டால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஷேரன் ரோஸ் மாஸ்டர் ஆயிடுறீங்க. அப்புறம் உங்களுக்கு 1லேருந்து 15க்குள்ளே, 16லேருந்து 31க்குள்ளே நீங்கள் 2 தடவை மந்த்லி ட்வைஸ் வந்துட்டு நீங்கள் 6 லட்ச ரூபாயிலிருந்து 12 லட்ச ரூபா இந்த இது வாங்கலாம், இந்த கமிஷன் வாங்கலாம் நீங்கள். சரிங்களா? ஓகேங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஒன் டைமாக 1,75,000 ரூபாய் கேஷ் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்துட்டு 2 ட்ராவல் டிக்கெட்ஸ், நீங்கள் வேர்ல்டு ட்ராவல் டிக்கெட்ஸ் நீங்கள் உங்களுக்கு தராங்க. அதை வச்சு நீங்கள் இந்த உலகத்தை நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஓகே. அடுத்தது ஸ்டார் மாஸ்டர். ஸ்டார் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃபாக 24 லட்சம் பிவி தான் மேக்ஸிமம், இவ்வளோ தான். 3,90,000 ரூபாய்க்கு நம்ம அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். அப்போ லெஃப்ட்டில் 2 ஷேரன் ரோஸ் மாஸ்டரும் ரைட்டில் 2 ஷேரன் ரோஸ் மாஸ்டரும் வந்துட்டாங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஸ்டார் மாஸ்டராக அப்கிரேட் ஆகுறீங்க. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 15க்குள்ளே உங்களுக்கு 16லேருந்து 31க்குள்ளே 2 தடவை நீங்கள் வந்துட்டு 12 லேக்ஸ்லேருந்து 20 லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் இதில் கமிஷன் வாங்க முடியும். சரிங்களா? ப்ளஸ் உங்களுக்கு ஒன் டைமாக 8,40,000 ரூபாய் உங்களுக்கு ஒன் டைம் கொடுக்குறாங்க ஷேரன் மாஸ்டர் அச்சீவ் பண்ணதுக்காக. ப்ளஸ் உங்களுக்கு 4 ட்ராவல் டிக்கெட் கொடுக்குறாங்க. 4 பேர்த்த நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். சரிங்களா? உங்கள் ஃபேமிலியாக நீங்கள் போய் ஊர் சுற்றி பார்த்துட்டு வரலாம். அடுத்து ராயல் மாஸ்டர். ராயல் மாஸ்டருக்கும் அதே 24 லேக்ஸ் பிவி தான். இப்போ 2 ஸ்டார் மாஸ்டர் லெஃப்ட் சைடு வரணும், 2 ஸ்டார் மாஸ்டர் ரைட் சைடு வரணும். இந்த மாதிரி உங்களோட டீமில் வந்துட்டாங்க அப்படிங்கும்போது நீங்கள் மந்த்லி ட்வைஸ் 20 லேக்ஸ்லேருந்து 30 லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் இந்த கமிஷன் வாங்கலாம்.
ப்ளஸ் உங்களுக்கு ஒன் டைமாக 40 lakhs cash கிடைக்கும். ப்ளஸ் 1,75,000 ரூபாய் ஒவ்வொரு மந்த்துக்கும் உங்களுக்கு கார்டில் லோட் பண்ணி தந்துடுவாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ப்ளஸ் உங்களுக்கு 84,000 ரூபாய் கார் ரெண்டல் தராங்க. நீங்கள் வெளியில் போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் கார் ரெண்டல் தராங்க. ப்ளஸ் 4 ட்ராவல் டிக்கெட் கொடுக்குறாங்க யூரோப்புக்கு. இது 10 nights and 11 days. 4 பேர் நீங்கள் போய் ஊரை சுற்றி பார்த்துட்டு வரலாம். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு கார் ஃபண்ட் எலிஜிபிள் ஆகுது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தராங்க. சரிங்களா? அடுத்தது வந்து க்ரௌன் மாஸ்டர். க்ரௌன் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 24 லட்சம் பிவி தான் செல்ஃப் பிவி அக்குமுலேட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு லெஃப்ட்டில் 2 ராயல் மாஸ்டர் வரணும், ரைட்டில் 2 ராயல் மாஸ்டர் வரும்போது உங்களுக்கு க்ரௌன் மாஸ்டருங்கிற இதுக்கு நீங்கள் அப்கிரேட் ஆயிடுறீங்க. அப்படி ஆகிட்டீங்க அப்படிங்கும்போது மந்த்லி 2 தடவை 30 lakhs and above நீங்கள் வாங்க முடியும். அதாவது 1 to 15th 16th to 31st நீங்கள் வாங்கிக்க முடியும். ப்ளஸ் உங்களுக்கு ஒன் டைமாக 2 crore cash கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மந்த்தும் 4 lakhs credit per month கொடுக்குறாங்க. சரிங்களா? 4 ட்ராவல் டிக்கெட் கொடுக்குறாங்க. இது யூரோப்பு. திருப்பி இன்னொரு தடவை நீங்கள் போயிட்டு வரலாம். சரிங்களா? அடுத்து ஃபைனலாக இம்பீரியல் மாஸ்டர். இதுதாங்க கம்பெனியோட ஹையஸ்ட் ரேங்கிங். இதில் பார்த்தீங்கன்னா செல்ஃபாக நீங்கள் 24 லட்சம் பிவி தான் பண்ணியிருக்கணும். அப்போது 2 க்ரௌன் மாஸ்டர் உங்களுக்கு லெஃப்ட்டில் வரணும், 2 க்ரௌன் மாஸ்டர் ரைட்டில் வரணும். அப்படி வந்துட்டாங்க அப்படிங்கும்போது நீங்கள் இம்பீரியல் மாஸ்டராக நீங்கள் அப்கிரேட் ஆகிடுறீங்க. அப்போது நீங்கள் மந்த்லி 2 டைம்ஸ் வந்துட்டு 40 lakhs and above நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும் இந்த இது மூலிமா. ஓகேங்களா? ஓகேங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டைமாக 7 crore cash கொடுக்குறாங்க. ப்ளஸ் மந்த்லி 10 lakhs வந்துட்டு உங்களுக்கு கார்டில் லோட் பண்ணி கொடுத்துறாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு பர்சனல் செக்ரட்டரி கொடுத்துருவாங்க, உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் கொடுத்துருவாங்க. சரிங்களா? உங்களுக்கு ஒரு டிரைவர் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு 4 ட்ராவல் டிக்கெட், திருப்பி நீங்கள் யூரோப் போய் பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? இதுதான் நம்மளுடைய கம்பெனியுடைய சூப்பரான பிளான், சூப்பரான விஷயம். சரிங்களா? ஓகே, thank you அட்டாமியன்ஸ். Okay, இந்த சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்கோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு கிளியர் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you, thank you very much.